DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான நாளாக அமையட்டும். நமது தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். யுத்தத்திலே மிகப்பெரிய அழிவுகளையும் இழப்புகளையும் தாங்கி இன்று படிப்படியாக முன்னேறி வருகிறோம். அப்ப இந்த நேரத்தில் எங்களுடைய எதிர்கால சிறார்களுடைய அபிவிருத்தி கல்வி அபிவிருத்தியாக, கல்வியினூடாக பொருளாதார அபிவிருத்தியாக, கல்வியினூடாக சமூக அபிவிருத்தியாக அமைய வேண்டும். இதற்கு நாங்கள் இந்த சுற்றுலா பார்த்தோம், பாடசாலைகள் மட்டும் போதாது, கல்வித்துறையில் மட்டும் போதாது, ஏனைய எல்லா துறைகளையும் இணைக்க வேண்டும். அதுல மிக முக்கியமான கூறு குடும்பம். ஆக ஒரு குடும்பத்துல கல்விக்கான பின்னணியை எவ்வாறு ஏற்படுத்துதல். அப்ப வீட்டு மைய கல்வி, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் மட்டும் சொல்லுவோம். அப்ப சமய சமூக விழுமியங்களை பேணுகின்ற பிள்ளைகளுக்கு அன்பு காட்டி சரியாக பெற்றோர் வழிகாட்ட வேண்டும். வீட்டில் உள்ள வசதிகளுக்கு ஏற்ப, அது வறுமையான வீடா இருக்கலாம், அந்த வசதிக்கு ஏற்ப அவன் படிக்கிறதுக்கான ஒரு சூழலை அமைத்து கொடுக்க வேண்டும் பெற்றோர். அதுக்கு ஒரு தியாகம் செய்ய வேணும். அப்ப பிள்ளைகள் படிக்கின்ற பொழுது அந்த தொலைக்காட்சியை போடுறதோ ஏனைய போடுறதோ ஏனைய குழப்பங்களை செய்யக்கூடாது பெற்றோர். பல பெற்றோர் இவ்வாறு செய்கிறார்கள். பிள்ளைகள் எங்களுக்கு அதை ஒரு கொம்ப்ளைனா சொல்கிறார்கள். அப்ப நாங்க சொல்லியிருக்கிறோம், அந்த பரீட்சை காலத்துல முன்னும் பேரண்ட்ஸை டிவி போட வேண்டாம், அந்த பிள்ளைகள் படிக்கிற நேரம், மற்ற நேரம் போடுங்க. பிள்ளை பள்ளிக்கூடம் போனாலும் நீங்க முழுக்க வடிவா போட்டு பாருங்க. அப்ப இதுல நீங்க போட்டீங்கன்னா ஏன் டிவி மட்டும் இல்லை, நீங்க பிள்ளை படிச்சு கொண்டிருக்க, நீங்க ஹேண்ட்போன் பார்த்து கொண்டிருந்தாலும் பிள்ளையின் உளவியல் பாதிக்கப்படும். ஆக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஹேண்ட்போனும் பாதிக்கக்கூடாது. பிள்ளை படிக்க சரி அவனோட போய் இருக்கலாம் அல்லது தூரம் இருக்கலாம், அமைதியாக படிக்கிறதுக்கான சூழலை வீட்டில் ஏற்படுத்தல் வேண்டும். இன்று நீங்க பள்ளிக்கூடத்துலேயும் டியூஷன்லாம் படிக்கிற கல்வி வராது. இன்றைய பரீட்சை முறை மாறிடுது. சுய கற்றல், அவன் சுயமா படிச்சதுதான் பரீட்சையில பரீட்சிக்கப்படும். அப்ப அவன் நிம்மதியா வீட்டுல படிக்கணும். அப்ப மாலையில மட்டும் இல்லை, அதிகமா காலையில படிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை பெற்றோரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். காலம் எழுப்பி விடுங்க. கோயில் பிள்ளைன்னா 4 மணிக்கு எழும்போனா அட்லீஸ்ட் 4:30 5:30 ஒரு மணித்தியானம் அவன் சுயமா தானா படிக்கட்டும். அது அவனுடைய மனதில் நிற்கும். காலமா படிக்க அந்த நான் சொன்னேன், அந்த சைக்காலஜியில் ஒரு அன்கான்சியஸ் இருக்கு, ஆள் மனதில் பதிஞ்சிடும். அது சோதனைக்கு அவனை அறியாமலே வரும். மிகப்பெரிய சாதனையை செய்யலாம். இது பெற்றோர்கள் தான் இதற்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் அந்த பிள்ளையை புரிஞ்சு கொள்ளணும், அவனுக்கான கல்வி வழிகாட்டலை மேற்கொள்ள வேண்டும். அப்ப அவன் சுதந்திரமாக வீட்டில் கற்பதற்கான சூழலை கொடுத்தல்.
அப்ப பிள்ளைக்கு முன்னால சண்டை பிடிக்கிறது, அப்பா அம்மா சண்டை பிடிக்கிறது, கூடாத வார்த்தை பேசுறது, அயல் வீட்டோட சண்டை பிடிக்கிறது, முரண்பாடுகள், டெலிஃபோனில் பொருத்தம் இல்லாத கதைக்கிறது, இதுகளெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க. அப்பா அம்மா சில நேரம் சண்டை பிடிக்க வேண்டியதான் வெறும் பிள்ளை இல்லாத நேரம் பள்ளிக்கூடம் பிள்ளை போன உடனே லீவை போட்டு ரெண்டு பேரும் இருந்து சண்டை பிடிக்கும். அப்போ தயவு செய்து பாருங்க, அது பிள்ளையின் மனதை தாக்கும், சின்ன பிள்ளைன்ற உளவியல் தாக்கும், முன்பிள்ளை பிள்ளை. அப்போ பிள்ளைகளுக்கு முன்னால நீங்கள் அமைதியாக நல்லவர்களாக வாழ்வதற்கு முன்னுதாரணமாக செயலாற்ற வேண்டும். அடுத்ததாக பிள்ளைக்கு அவருக்கு என்ன தேவை, ஓரளவு அவனுடைய தேவைகளை சரியாக நீங்க பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். சரி, ஒரு ஒரு அவர் படிச்சு களைச்சு போயிருக்கிற ஒரு ஒரு பிளேன் டீ, ஒரு டீ அதை ஊற்றி கொடுத்து அம்மா பக்கத்துல போய் இருந்தாலே பிள்ளை படிக்கும். பிள்ளை படித்ததெல்லாம் ஞாபகத்துல இருக்கும். பாருங்க, ஒரு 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 அன்பு உறவாடல், ஒரு ஒத்த உணர்வு, ஒரு உடன் இருத்தல், இதை பெற்றோர்கள் செய்ய வேண்டும். அப்ப அங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறதெல்லாம் அப்படியே மனதில் நிற்கும். மூளை கிளீனா இருக்கும், மூளை மகிழ்ச்சியா இருக்கும். மூளை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருந்தா தான் பிள்ளை படிக்கலாம். படிச்சதெல்லாம் மனதுக்கு இறங்கும். அப்ப இதற்கான சூழ்நிலையை வீட்டில் தானே கூட நேரம் இருக்கிறான். அப்ப வீட்டுல இந்த மகிழ்ச்சியான இன்பமாக அமைதியாக தன்னுடைய கற்றல் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையை தோற்றுவிக்கிறதாருன்னு சொன்னா பேரண்ட்ஸ். வெளிநாடுகளில் இதற்கான மிகச்சிறந்த ட்ரைனிங் கொடுக்கிறது. இங்க அப்படி இல்லை எங்கட நாட்டில். அதை ஏற்படுத்த வேண்டும். அல்லாது பாரு ஊடகங்களை பாவிச்சு என்றான்னு சொல்லி நீங்கள் இந்த பழக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்போ அதே நேரத்தில் சோதனை நேரம் இப்படி இருக்கலாம், மற்ற நேரங்களில் ஒரு சின்ன வீட்டு தோட்டம், வீட்டு வேலைகள், அதுவும் பேரண்ட்ஸோட பிள்ளை சேர்ந்து செய்ய வேணும். அப்போ இது சமூகமயமாக்கல். அப்போ அவன் இந்த குடும்பமயமாக்கலின் ஊடாகத்தான் அவன் ஒரு சிறந்த மனிதனாவான். இதற்கான சூழலை எங்கள் குடும்பங்களை ஏற்படுத்தி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.